ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு TamilNadu சட்டமன்ற பேரவையில் சாதிவாரி கணக்கெடுப்பை ஒன்றிய அரசு நடத்த வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சு ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதைத் தொடர்ந்து மாண்புமிகு TamilNadu முதலமைச்சர் அவர்கள் பிரதமருக்கு ஒரு கடிதத்தையும் எழுதினார். இந்த நிகழ்வை தொடர்ந்து TamilNadu முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், நடத்தக்கூடாது, அதை மாநில அரசே நடத்தணும், இல்லை ஒன்றிய அரசு தான் நடத்தணும், இதை வந்து இடஒதுக்கீடு கொடுப்பதில் வந்து ஏகப்பட்ட குழப்பத்தை ஏற்படுத்தும், சமூகத்தை சாதியாக இது பிளவுபடுத்த போகுது, இந்த மாதிரி ஏகப்பட்ட குழப்படியான கருத்து மோதல்கள் வந்து TamilNadu அரசியல் களம் முழுக்க நிறைந்திருக்கிறது. இந்த செய்தி தொடர்பில் பார்க்க வேண்டிய சில வரலாற்று தகவல்களையும் சில ஆதாரபூர்வமான செய்திகளையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். அதற்கு முன்பு dwar வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. dwar தோழர்களுக்கு வணக்கம். மூன்று நாட்களுக்கு முன்பு TamilNadu சட்டமன்ற பேரவையில் சாதிவாரி கணக்கெடுப்பை ஒன்றிய அரசு நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. முதல்ல சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் தேவை? ரெண்டு விஷயத்துக்காக தேவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு கடைசியாக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எடுக்கப்பட்டது. ஆனால் அது வெளியிடப்படவில்லை. இப்போ இதுவரைக்கும் நாம் கொடுக்கக்கூடிய இடஒதுக்கீடு, இடஒதுக்கீடு தொடர்பான ஆணையங்கள், அது கமிஷன் அமைக்கிறதா இருக்கட்டும், அந்த சதவீத கணக்கு, இது எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று சாதிவாரி கணக்கெடுப்பை அடிப்படையாக வைத்து அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி அதை வந்து மேத்தமெட்டிக்கலாக இன்றைக்கி என்ன கண்டிஷன் இருக்கும் அப்படிங்கிறத டெரைவ் பண்ணி தான் நாம் வந்து அந்த எல்லா ஒதுக்கீடுகளையும் எல்லா ஆவணங்களையும் தயார் செஞ்சிட்ருக்கோம். அதனால் ஒவ்வொரு வழக்குகள் இந்த மாதிரி இடஒதுக்கீடு தொடர்பான வழக்குகள் நீதிமன்றத்துக்கு வரும் பொழுதும் நீதிமன்றம் என்ன கேட்குறாங்கன்னா, கான்டெம்பரரி டேட்டா கொடுங்க, சமகாலத்தில் ஒரு குறிப்பிட்ட சாதி எவ்வளோ பின்தங்கி இருக்குது அப்படிங்கிற டேட்டாவை கொடுங்க, சமகாலத்தில் ஒரு குறிப்பிட்ட சாதியில் அதிகாரமிக்க பொறுப்புகளுக்கு வரத்துக்கு ஆளே இல்லை அப்படிங்கிற தகவல்களை கொடுங்க அப்படின்னு அந்த கான்டெம்பரரி டேட்டா அவங்க கேட்கறதுனால சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது அவசியமாகிறது. இந்தியா முழுக்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதன் மூலமாக ஒவ்வொரு சாதிகளும் எவ்வளவு அதிகாரம் பெற்றிருக்கிறார்கள், ஒவ்வொரு சாதிகளும் எவ்வளவு கல்வி நிலை பெற்றிருக்கிறார்கள், வேலைவாய்ப்பு பெற்றிருக்கிறார்கள், அந்த குறிப்பிட்ட சாதியினுடைய பின்தங்கிய நிலை அப்படிங்கிறது என்னவா இருக்குது அப்படிங்கிறத அறிந்து கொண்டு அதன் மூலமாக திட்டங்களை தீட்டுவதற்கு அது வசதியாக இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்தியா முழுமைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது அவசியமாகிறது. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்தது, சரி, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னா பிரச்சனை ஒன்றும் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எடுக்கப்பட்ட அந்த சென்செக்ஸ் அப்படிங்கிறது வழக்கமாக ஒரு சோசியோ எக்கனாமிக் சென்செக்ஸாக இருக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்று வந்து சோசியோ எக்கனாமிக் கேஸ்ட் சென்செக்ஸாகத்தான் அது எடுக்கப்பட்டது. அப்படி எடுக்கப்பட்ட போது ரெண்டு வெவ்வேறு துறைகள் அதை எடுத்தாங்க. ஒன்று கிராமப்புறத்தை மேம்படுத்துவதற்கான சில ஊரக வளர்ச்சித்துறை, அதே போல் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறைன்னு ரெண்டு வித்தியாசமான துறைகள் அந்த தகவல்களை கலெக்ட் பண்ணாங்க. கலெக்ட் பண்ணி முடிச்சுட்டு அதை வந்து அந்த சோஷியோ எக்கனாமிக் சென்செக்ஸை வெளியிட்டுட்டாங்க. கேஸ்ட் சென்செக்ஸை மட்டும் வெளியிடாமல் அதில் எரர் இருக்குது, அந்த எரரை ரெக்டிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லி உள்துறை அமைச்சகத்துக்கும் அவங்க மூலமாக சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் துறைக்கும் அனுப்பிட்டாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று எடுக்கப்பட்ட சென்செக்ஸினுடைய டிராஃப்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் வந்தது. அதன் பிறகு அந்த கேஸ்ட் டேட்டாவை ப்ராசஸ் பண்ணி அதுக்கு ரெஜிஸ்டர் ஜெனரல் தலைமையில் ஒரு குழு போட்டு அவங்க வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஏழு சதவீதம் இது எரர் ஃப்ரீயாக இருக்குது, பாக்கி ஒன்று புள்ளி மூணு சதவீதம் இதில் எரர் இருக்குது அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. அதாவது நூற்றி பதினெட்டு கோடி பேருனுடைய தகவல்களில் ஒரு கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி எட்டு கோடி பேருனுடைய தகவல் வந்து எரராக இருக்குது அப்படிங்கிறத அவங்க ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. இதை எப்போ ஐடென்டிஃபை பண்ணுறாங்க அப்படின்னா ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறில் தான் ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. அப்போ ஒன்றிய அரசு அதிகாரப்பூர்வமாக எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் லோக்சபாவில் ஒப்புக்கொண்ட தகவல் என்னன்னா, மார்ச் ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எடுக்கப்பட்ட சென்செக்ஸ் முழுமையாக ப்ராசஸ் பண்ணி முடிக்கப்பட்டது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதாவது காங்கிரஸ் எடுத்தது ஆனால் வெளியிடலை, யூபி அரசாங்கம் எடுத்தது ஆனால் வெளியிடலை அப்படிங்கிறது அடிப்படையில் தவறான தகவல். அவர்கள் எடுத்தார்கள், ஆனால் அந்த ப்ராசஸ் முடியும் பொழுது பாஜக அரசு வந்து விட்டது. அப்போ பாஜக அரசு தான் அதை வெளியிட வேண்டிய அந்த இடத்தில் இருந்தார்கள், அவர்கள் அதை வெளியிட மறுத்தார்கள். இப்போ பாமகவினுடைய நிலைப்பாட்டுக்கு வந்தோம் அப்படின்னா, ஏன் அவர்களுடைய கூட்டணியில தான் இருக்கிறாங்க, அன்னையிலிருந்து இன்னைய வரைக்கும் அவங்க வந்து modi யினுடைய கூட்டணியில தான் இருக்கிறாங்க. ஒரே ஒரு முறையேனும் எதற்காக எடுக்கப்பட்ட கேஸ்ட் சென்செக்ஸை வெளியிடாமல் வச்சிருக்கீங்க அப்படிங்கிற கேள்வியை பாமக எழுப்பியிருக்குமா? ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு அவர்கள் கூட்டணிக்கு போகும் பொழுது பத்து நிபந்தனைகளை பாமக தரப்பிலிருந்து பாஜக தரப்பிற்கு வைத்தார்கள். அதில் மூன்றாவது நிபந்தனை, இந்தியா முழுக்க இடஒதுக்கீட்டை பாதுகாப்பதற்காக இந்தியா முழுமைக்குமான சாதிவாரி கணக்கெடுப்பை உடனே எடுத்துடுக அப்படின்னு இருந்துச்சு. அப்ப சாதிவாரி கணக்கெடுப்பை இந்தியா முழுமைக்கும் எடுக்கக்கூடிய அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு தான் இருக்குங்கிறதை தெரிந்து கொண்டுதான் அவங்க பாஜக அரசை அன்றைக்கு வலியுறுத்தினார்கள். கூட்டணிக்கு டிமாண்டாவே வச்சாங்க. அப்படி கூட்டணிக்கு டிமாண்டா வச்சு அவங்க இது வரைக்கும் செய்யலை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வச்சாங்க, இருபத்தி ஒண்ணுல கூட்டணியில் இருந்தாங்க. அதன் பிறகு இப்போ இருபத்தி நாலுலையும் கூட்டணியில் இருக்காங்க. இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் கூட்டணியில் இருக்கிறாங்க. ஒருபடி மேலே போய் பாமக போட்டியிடுங்கிறத பாஜகவினுடைய மாநில தலைவர் அறிவிக்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் அவ்வளவு இணக்கமாக நெருக்கமாக இருக்கிறார்கள். அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல உங்க கண்டிஷன் அவங்க இதுவரைக்கும் நிறைவேற்றவில்லை இல்லை, அதை எதிர்த்து கேள்வி கூட கேட்காம மாநில அரசுக்கு இந்த அதிகாரம் இருக்கு அப்படின்னு பாலை வந்து திருப்பி போடக்கூடிய வேலைகளிலே அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது, சரி, இந்த மாதிரியான ஒரு இது ஏன் தேவைப்படுது அப்படிங்கிறது இருக்கு. இன்னைக்கு ஏன் ஒரு இந்த கேஸ்ட் சென்சஸ்க்கான அவசியம் TamilNadu க்கு வந்திருக்கு அப்படின்னா, வன்னியர் இடஒதுக்கீடு, உள் ஒதுக்கீடு, அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்ட போது அதில் அடிப்படையாக ஒரு அது அடிப்படையில் பாமகவும் அதிமுகவும் மக்களை ஏமாற்றுவதற்காக போடப்பட்ட நாடகம், அரசியல் ரீதியாக சொல்லணும் அப்படின்னா. ஏன்னா எம்சிசின்னு சொல்லப்படக்கூடிய அந்த தே மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் தேர்தல் தேதியை அறிவிப்பதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக அந்த மசோதா தாக்கல் செய்யப்படுகிறது. அந்த அரசாணையே வந்து திமுக அரசு வந்து தான் போடப்பட்டது. அந்த அளவிற்கு அவசர அவசரமாக தேர்தல் தேதி அறிவிக்கிற அன்னைக்கு அதை எடப்பாடி பழனிசாமி செய்தார். அப்போ எடப்பாடி பழனிசாமி எந்த அடிப்படை தரவுகளும் இல்லாமல், எந்த ஆணையத்தினுடைய அறிக்கையும் இல்லாமல் செய்ததுனால தான் உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு வரும்பொழுது அந்த இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டது அப்படிங்கிறது தான் அடிப்படை. இன்னொன்று, அந்த இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்ட போதே ஆர் பி உதயகுமார், ஓ பன்னீர்செல்வம், ஜெயக்குமார் போன்ற அதிமுகவினுடைய முன்னணி தலைவர்கள் எல்லாமே இது தற்காலிக ஏற்பாடு, ஆறு மாதம் தான் இது செல்லும், அதன் பிறகு இது செல்லாது அப்படிங்கிறத ரிப்பீட்டடாக சொல்லிட்டே வந்தாங்க. அதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் இருந்த எடப்பாடி பழனிசாமி சுத்தமாக வாயே திறக்காம பாமக தலைவராக பாமகவினுடைய நிறுவனர் ramadoss அவர்கள் அதற்கு ஒரு மறுப்பு கொடுத்தார், இல்லை இது நிரந்தரமானது அப்படின்னுட்டு. ஆனால் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அது நிரந்தரம் இல்லை, அதற்கு அடிப்படை தரவுகள் இல்லைங்கிறத காலி பண்ணி விட்டது. ஆனால் அந்த வழக்கு உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கு வந்து வன்னியர் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக வந்தபோது அப்பீலுக்கு போனதும் திமுக அரசு தான். அதற்காக அரசாணை போட்டதும் திமுக அரசு தான், கடைசி வரை அதற்காக போராடியதும் திமுக அரசு தான். இப்போ அந்த தீர்ப்புல என்ன சொல்லியிருக்காங்கிறது அவசியமாகிறது. அந்த தீர்ப்புல கிட்டத்தட்ட பேராகிராஃப் எயிட்டி ஃபோர் என்ன சொல்லுதுன்னா, எம்பிசியில் இருக்கக்கூடிய பிற சாதிகள், அந்த நூற்றி பதினஞ்சு சாதிகளை விட வன்னியர் அப்படிங்கிற இந்த கம்யூனிட்டிக்கான பேக்வர்ட்னஸ் இருக்கு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்றதுக்கு என்ன டேட்டா இருக்குன்னு கேட்குறாங்க. அந்த கான்டெம்பரரி டேட்டாவை உச்சநீதிமன்றம் கோருகிறது. அதை எங்கிருந்து நம்மளால டெரைவ் பண்ண முடியும் அப்படின்னா, நாடு முழுக்க எடுக்கப்படக்கூடிய அந்த சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையிலிருந்து தான் அந்த தகவல்களை எடுக்க முடியும். இப்போ நமக்கு அடுத்த சந்தேகம் வரும், இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை ஏன் மாநில அரசே எடுக்கக்கூடாது அப்படின்னு வரும். அதுக்கு வந்து ரெண்டு உதாரணத்தை சொல்லுவாங்க. ஒன்று, பீகாரில் எடுத்திருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. பீகாரில் எடுத்தது அப்படிங்கிறது கேஸ்ட் சர்வே, கேஸ்ட் சென்செக்ஸ் கிடையாது. கேஸ்ட் சென்செக்ஸ் இல்லை, அடிப்படையில் சென்செக்ஸ்ங்கிற அந்த ஒன்று எடுப்பதற்கான அதிகாரம் ஒன்றிய அரசுகிட்ட இருக்கு. இந்தியாவில் ஏழாவது அட்டவணை இந்திய அரசியலமைப்புல தெளிவாக வரையறுக்கிறது. மாநிலங்களுக்கு என்ன அதிகாரம், ஒன்றிய அரசுக்கு என்ன அதிகாரம், ரெண்டு பேரும் ஒத்திசைந்து செய்யக்கூடிய ஒத்திசைவு பட்டியல் அப்படின்னு மூணு பட்டியல் இருக்கு. இதில் அந்த யூனியன் லிஸ்ட்டில் என்ட்ரி அறுபத்தி ஒன்பதுல சென்செக்ஸ் எடுக்கிற அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு ஒன்றிய அரசு மட்டும்தான் சென்செக்ஸ் எடுக்க முடியும், மாநில அரசுகள் அதிகபட்சம் சர்வே தான் எடுக்க முடியும். அந்த சர்வே எடுத்து பல மாநிலங்கள் இன்னைக்கு எடுத்திருக்கிறாங்க, சில மாநிலங்கள் வெளியிட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் பீகாரில் மட்டும்தான் இடஒதுக்கீட்டை மாற்றி அமைத்து ஒரே ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அந்த நடவடிக்கைக்கு பீகாரினுடைய உயர்நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. எல்லாரும் சொல்றாங்க ஐம்பது பர்சன்டேஜ் கேப்பை மீறினதுனால தான் தடை, இந்திரா சஹானி வழக்கை மீறினதுனால தான் தடைன்னு சொல்றாங்க. ஆனால் ஒரு காரணம் இந்திரா சஹானி வழக்கை மீறியது, இன்னொரு காரணம் இந்த கேஸ்ட் சர்வே ஒவ்வொரு சாதியினுடைய பிரதிநிதித்துவம் குறைவாக இருக்குங்கிறத நிரூபிக்குதே தவிர அந்த சாதியினுடைய பிற்படுத்தப்பட்ட தன்மையை நிரூபிப்பதற்கு போதுமான தகவல் அந்த சர்வேல இல்லை அப்படிங்கிறதும் நீதிமன்றத்தினுடைய கருத்தாக இருக்கிறது. அப்ப அந்த ஜட்மெண்ட்டை ஃபுல்லாக படித்தாலே அந்த சர்வே போதுமான டேட்டாவை கொடுக்கல அப்படிங்கிறது புரிஞ்சிடும். அதனால் அடிப்படையில் தீர்ப்பு அந்த ஐம்பது பர்சன்ட் கேப்பை பிரீச் பண்ணுது அப்படிங்கிறது தான் பிரதானம். இருந்தாலும் அந்த சர்வே வந்து எந்த வகையிலையும் ஜஸ்டிஃபை பண்ணலைங்கிறத நீதிமன்றம் சுட்டி காட்டியிருக்கிறது. அப்போ இந்த சர்வே எடுப்பது மட்டும் பத்தாது, சென்செக்ஸ் எடுக்கணும். உடனே ramadoss போன்றவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆக்ட் ரெண்டாயிரத்தி எட்டை பயன்படுத்தி மாநில அரசே இதை எடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆக்ட் ரெண்டாயிரத்தி எட்டு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு உள்ளாட்சி நிர்வாகமோ மாநில அரசோ ஒன்றிய அரசோ இல்லை ஏதேனும் ஒரு துறையோ அவர்கள் நினைத்தால் ஒரு குறிப்பிட்ட பகுதியிலோ குறிப்பிட்ட மாநிலத்திலோ குறிப்பிட்ட ஊர்லேயோ சமூக பொருளாதாரம் குறித்த எல்லா விதமான தகவல்களையும் எடுக்க முடியும்னு சொல்லுது. ஆனால் அந்த புள்ளியை வச்சுட்டு ரெண்டாயிரத்தி எட்டு ஆக்டை பயன்படுத்தலாமேன்னு கேட்கக்கூடியவர்கள் அந்த ரெண்டாயிரத்தி எட்டு சட்டத்தில் செக்ஷன் மூணு என்ன சொல்லுது, செக்ஷன் மூணு ஏ என்ன சொல்லுதுங்கிறத கவனிக்க மறுக்கிறார்கள். செக்ஷன் மூணு ஏ என்ன சொல்லுதுன்னா, இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆக்ட் ரெண்டாயிரத்தி எட்டுல ஒன்றிய அரசினுடைய பட்டியல், அதாவது இந்த யூனியன் லிஸ்ட் ஒன்று, செவன்த் ஷெடியூலில் இருக்கக்கூடிய யூனியன் லிஸ்ட் ஒன்றில் என்ன பவரெல்லாம் இருக்கோ அந்த பவரில் உள்ள விஷயங்களை நீங்கள் ஆய்வு செய்ய முடியாது, அதை நீங்கள் கணக்கெடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அதாவது சென்செக்ஸ் எடுக்கக்கூடிய அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு இருக்கிற காரணத்தினால் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆக்டை பயன்படுத்தி மாநில அரசு சென்செக்ஸ் எடுக்க முடியாது. ரெண்டாவது, இந்தியன் சென்செக்ஸ் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு கீழே என்னென்ன பொருள் எல்லாம் வருதோ அதை வந்து இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆக்ட் கீழே எடுக்க முடியாது அப்படிங்கிறது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆக்டினுடைய செக்ஷன் முப்பத்தி ரெண்டு தெளிவாக சொல்லுது. அப்போ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆக்டை ஏன் பயன்படுத்தலைன்னு கேட்குறவங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆக்டினுடைய மூணாவது செக்ஷனையும் முப்பத்தி ரெண்டாவது செக்ஷனையும், குறிப்பாக மூணு ஏ மற்றும் முப்பத்தி ரெண்டு இது ரெண்டத்தையும் அவர்கள் தெளிவாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இது எல்லாவற்றையும் பரவாயில்ல, இதில் ரொம்ப காமெடி பண்ணக்கூடியவர்களாக பாஜகவை சேர்ந்தவர்கள் தான் இருக்கிறாங்க. ஏனால் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு அடிப்படையிலேயே எதிரான ஒரு தத்துவம் கொண்ட ஒரு கட்சி பாஜக. அவர்கள் எடுக்க மறுப்பது தான் அவர்களுடைய ஒரே கொள்கையாக இருக்கிறது. பாஜகவுக்கு எதிராகத்தான் இவ்வளோ பெரிய சண்டையுமே நம்ம போட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் பாஜக வந்து மாநில அரசே எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லுது. பீகாரில் மாநில அரசே எடுக்கும் பொழுது அட்டர்னி ஜெனரல் தலைமையில் இவங்க சுப்ரீம் கோர்ட்டில் போய் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கேஸ்ட் சென்செக்ஸ் மட்டும் கிடையாது, சென்செக்ஸ் போல எந்த ஒரு கணக்கெடுப்பையுமே ஒரு மாநில அரசு எடுக்க முடியாது அப்படின்னு ஆர்கியூ பண்ண கட்சி பாஜக. அன்னைக்கு இங்கே மாநில TamilNadu பாஜக என்ன சொல்லுது, நீங்க மாநிலமே எடுக்கலாமே அப்படிங்கிறாங்க. இதை modi யை சொல்ல சொல்லுங்க, மாநிலமே எடுக்கலாங்கிறத முதல்ல modi யை சொல்ல சொல்லுங்க, இல்லை modi க்கு போய் சொல்லிக் கொடுங்க. அதன் பிறகு நாம் இந்த தகவல்களை எல்லாம் பார்க்கலாம். அடிப்படையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய தகவல்களை நாம் வந்து துல்லியமாக பார்க்கணும். ஏன்னா நீங்கள் வந்து சர்வே எடுத்தீங்கன்னா அது வந்து அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்காது. எஃபெக்டிவாக இருக்கிறத விட அவ்வளோ ப்ரிசைஸாக இருக்காது. நீங்கள் எண்பத் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் அக்யூரசி கொண்ட ஒரு டேட்டாவையே, சென்செக்ஸ் டேட்டாவையே பயன்படுத்த முடியாது, ஒரு சதவீதம் எரர் இருக்குன்னு தூக்கி ஓரமாக வைக்கிறீங்க. அப்போ சர்வேல உங்களுக்கு எவ்வளோ அக்யூரசி கிடைக்க போகுது அப்படிங்கிற கேள்வியும் எழுகிறது. அடிப்படையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சமூக நீதியை உறுதிப்படுத்துவதற்கு நமக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது அவசியப்படுகிறது. அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை வைத்து தான் ஒவ்வொரு சாதியினுடைய பின்தங்கிய சூழலையும் நாம் அறிந்து கொண்டு அதற்கேற்ற திட்டங்களை வகுக்க முடியும். ஆனால் ஒரு மாநில அரசு சர்வே தான் எடுக்க முடியும், சர்வேல போதுமான தகவல்களை திரட்ட முடியாது என்கிற காரணத்தினால் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் அவசியமாகிறது. ஏன்னா சாதி மற்றும் சமூக பொருளாதாரம் S C B C socio economic caste survey அப்படி இருக்கும் பொழுது தான் கேஸ்ட் சென்செக்ஸ் எஸ்சிபிசி தான் வந்து எல்லாவற்றுக்கும் தீர்வாக அமையும். ஒரு சாதியினுடைய பிற்படுத்தப்பட்ட தன்மையை அது பொருளாதார ரீதியாக, கல்வி ரீதியாக, வேலைவாய்ப்பு ரீதியாக எவ்வளவு இருக்குங்கிறத ஒரு மக்கள் தொகை பதிவேட்டின் அடிப்படையில், மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் தான் நம்மால் அறிந்து கொள்ள முடியுங்கிறதுனால உடனடியாக ஒன்றிய modi அரசு இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பாக எடுக்க வேண்டும் என்பதை நாமும் வலியுறுத்துவோம். நன்றி, வணக்கம்.